சரியா வணக்கம் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக டாக்டர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்தபோது சினிமா சார்ந்த தொழிலாளர்களின் வளர்ச்சிக்காக முன்னேற்றத்திற்காக எதிர்காலத்திற்காக சென்னையிலிருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தள்ளியிருக்கும் பையனூர் என்கின்ற கிராமத்தில் நூறு ஏக்கர் கொடுத்தார் அன்று சொல்லியது போலவே இன்றும் அவர்களுக்கு நாங்கள் நன்றி கூறுகிறோம் இதற்கு நடுவில் சினிமா சார்ந்த சங்கங்களின் நிர்வாகங்கள் மாறுகின்றன தொழிலாளர்கள் மாறுகிறார்கள் என்கின்ற காரணத்தினால் மூன்று முறைக்கு ஒரு முறை புதுப்பிக்கப்பட வேண்டிய அந்த மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதுப்பிக்கப்பட வேண்டிய அந்த இடம் சற்று கவனக்குறைவால் விடப்பட்டது இப்பொழுது இருக்கின்ற எல்லா நிர்வாகங்களும் சேர்ந்து அதை புதுப்பிக்க வேண்டுமாறு தமிழக முதலமைச்சரிடம் வேண்டுகோள் வைத்தோம் அவர் மிகவும் தாயன்போடும் மிக அக்கறையோடும் அந்த வேண்டுகோளை பரிசீலித்து துணை முதலமைச்சர் உதவியோடு அந்த ஆணையை இன்று எங்களுக்கு கொடுத்திருக்கிறார் இதன் காரணமாக பல சினிமா சார்ந்த தொழிலாளர்கள் பல நலிந்த நடிகர்கள் பயன்பெறப் போகிறார்கள் அது மட்டுமல்லாமல் ஸ்ரீபெரும்புத்தூரில் அமைக்கவிருக்கும் நூற்றி ஐம்பது ஏக்கர் ஏக்கரில் அமை அமையப்பெறவிருக்கும் நவீன தொழில்நுட்பத்தோடு செயல்பட போகும் அந்த திரை ஸ்டுடியோவிற்கும் எங்களுக்கு அவருக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றும் சினிமா துறை மேல் ஒரு பாசமும் அக்கறையும் வைத்திருக்கும் தமிழக முதலமைச்சரவர்களுக்கும் துணை முதலமைச்சரவர்களுக்கும் இந்த ஒரு இந்த ஒரு காரியத்தை இந்த ஒரு ஆணையை பிறப்பிக்க பாடுபட்ட அரசு அதிகாரிகள் அமைச்சர் அவர்கள் எல்லோருக்கும் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் சார்பாக மிக்க நன்றி ஆமாம் ஐந்து சங்கங்கள் இருக்கு இப்போ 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 வந்து ஒரு முப்பத்தைந்தாயிரம் பேர் இருக்கோம் ஐம்பதாயிரம் பேர் இதழ்கள் அவங்களுடைய குடும்பங்கள் அப்படின்னு அவங்களோட சேர்த்து பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு ஒரு லட்சம் பேர் பயன்பெறுவாங்க ஒவ்வொரு மெம்பருக்கும் ஒரு நாலு பேர்னு வச்சிட்டா கூட

மறுபடியும் எங்களுக்கு வந்து இந்த இடத்தை எங்களுக்கு அரசாணை மூலம் வழங்கிய தமிழக முதல்வர்களுக்கும் எங்களுடைய சகோதரர் துணை முதல்வர்களுக்கும் தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனத்தின் சார்பில் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளுக்கு தெரிஞ்சு ஏற்கனவே நாசர் சார் சொன்ன மாதிரி இந்த இடம் வந்து எங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து வழங்கப்பட்டது ரெண்டாயிரத்தி பத்தில் வழங்கணும் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து ஆட்சி மாற்றம் மறுபடியும் எங்களுடைய அமைப்பில் வந்து நிர்வாக மாற்றம் இது மாதிரியான விஷயங்களை அது வந்து பண்ண முடியாமல் போயிடுச்சு ஏற்கனவே கலைஞர் இருக்கும்போது வந்து எங்களுக்கு வந்து ஒரு நானூற்றி தொண்ணூறு கோடி வந்து சே லோன் கூட சேங்ஷன் பண்ணியிருந்தாங்க அது ஹட்கோம் போலும் அந்த வீடு கட்டுறதுக்கான லோன் கூட சேங்ஷன் பண்ணியிருந்தாங்க ஆனால் அந்த ஆட்சி மாற்றத்தால் வரும்போது அடுத்த ஆட்சி வரும்போது எங்களால் வந்து அதை லோன் கேன்சல் ஆகிடுச்சு அதை அப்டே அப்டேட் பண்ண முடியல அதுக்கப்புறம் வந்து பல்வேறு ஆட்சி கூட வந்து கொரோனா சமயம் வந்ததால் அது மறுபடியும் எங்களால் ஒன்றிணைக்க முடியல நாங்கள் வந்து கடந்த ஒரு ஒரு வருடம் முன்னாடி துணை முதல்வரை முதல்வரை நாங்கள் நேரடியாக சந்தித்து எங்களோட கோரிக்கை நாங்கள் கொடுத்தோம் ஏன்னா வந்து நேரடியாக வந்து எங்ககிட்ட வந்து முப்பதாயிரம் தொழிலாளர்கள் வந்து நடிகர் சங்கத்திலும் தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்பளத்திலும் அதுபோக தயாரிப்பாளர்களையும் முப்பதாயிரம் பேர் வந்து இருக்காங்க இவங்களுக்கு வந்து இருபத்தையாயிரம் பேர் வந்து இந்த சென்னையில் வந்து சொந்த வீடு இல்லாமல் இருக்காங்க ஏறக்குறைய இன்னைக்கு வந்து எங்களுடைய தொழிலாளர்கள் எல்லாரும் எங்கே இருக்காங்கன்னா திருவள்ளூர் செங்கல்பட்டு இது மாதிரி வந்து சென்னையிலேருந்து ஐம்பது கிலோமீட்டர் தூரம் போயிட்டாங்க அவங்களால வந்து சென்னையில் வந்து வாடகை கொடுத்து அது வீட்டை வாடகை கொடுத்து வாழ முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறதா எல்லாரும் வெளியே போயிட்டாங்க அப்போ சொந்த வீடுங்கிறது ஒரு கனவாகவே இருக்குது ஏறக்குறைய வந்து நூறு ஆண்டுகள் ஆன பிறகு கூட வந்து திரைப்பட தொழிலாளர்கள் வந்து ஒரு கனவாகவே இருக்குது அந்த கனவை நிறைய வந்து நாங்கள் கேட்டபோது அவங்க முதல்ல கொடுத்தாங்க அது வந்து நாங்கள் என்ன நினச்சிட்டோம்னா எங்களுக்கு கொடுத்த இடம் தானே அதனால மெதுவாக கட்டிக்கலாம்னு நினச்சிட்டோம் ஆனால் அதை கட்ட ஆரம்பிக்கலாம் நாங்கள் போகும்போது தான் வந்து அந்த அதில் வந்து ஒரு விதி இருக்குது மூன்று ஆண்டுகளுக்குள் அந்த அது பணி தொடங்கப்பட வேண்டும் ஒரு விதி இருக்குது ரெண்டாயிரத்துல பத்தில் கொடுத்து ரெண்டாயிரத்து பதினெட்டில் தான் நாங்கள் வேலையை தொடங்க ஆரம்பித்தோம் அதுக்கப்புறம் அந்த வேலை அப்படியே நின்று போச்சு அப்பதான் வந்து அது எங்களுக்கு தெரிஞ்சது மறுபடியும் நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து நாசா சாரும் மறுபடியும் அது உண்மையாக வந்து பூச்சி முருகன் சாருக்கு நாங்கள் வந்து எல்லார் சாருமே நன்றி தெரிவிச்சுக்கிறோம் ஏன்னா வந்து அவர் பக்கத்தில் இருக்கிறதால் அடிக்கடி எங்களுடைய கோரிக்கையை வந்து அவங்களுக்கு தெரிவித்து அதை இன்றைக்கி நிறைவேற்ற ஒரு காரணமாக இருந்தார் இப்போ எங்களை வந்து நீங்கள் கேட்ட மாதிரி வந்து இப்போ ஐம்பது ஏக்கர் வந்து திரைப்பட தொழிலாளர் குடியிருப்புக்காகவும் பத்து பதினைந்து ஏக்கர் வந்து பொது பயன்பாட்டுக்காகவும் அதாவது ஸ்டுடியோ மாதிரி இது கட்டுறதுக்காகவும் அது வந்து அரசாணை முதல் வழங்கப்பட்டது அப்போ கலைஞர் இருக்கும்போதே வந்து அதுக்கு வந்து ஒரு ஃப்ளோர் ஓப்பன் பண்ணுறதுக்கு அவர் தான் அடிக்கல் நாட்டினார் அது நாங்கள் கட்டி முடிக்கிறதுக்குள்ளே அவர் வந்து காலம் ஆயிட்டாரு இன்றைக்கி வந்து அங்கே ரெண்டு ஃப்ளோர் கட்டியிருக்கோம் அது மட்டும் இல்லாமல் ஆயிரம் தொழிலாளர்கள் உடனடியாக வந்து அங்கே வீடு கட்டுறதுக்கு உண்டான எல்லாமே பணம் கட்டி எல்லாம் ரெடியாக இருக்காங்க இந்த அரசாணை இல்லாததால தள்ளிட்டே வந்தது இப்போ நம்ம வந்து டெப்டி சிஎம் கிட்ட வந்து எங்களுடைய கோரிக்கை கொடுத்துருக்கோம் நாங்கள் ரெடியாக இருக்கோம் சார் வித்தன் அ மன்த்குள்ளே நீங்கள் எங்களுக்கு ஒரு டேட் தரோம் நாங்கள் வந்து அதில் வீடு கட்ட தயாராக இருக்கோம் எங்களை குறைஞ்சபட்சம் வந்து ஆறாயிரத்துலேருந்து ஒன்பதாயிரம் குடியிருப்புகள் அதில் கட்ட முடியும் அதில் இருக்கு எங்கிட்ட இருபத்தையாயிரம் பேர் இருக்காங்க ஆனால் இப்போ வந்து மூணாயிரம் பேர் வந்து உடனே பணம் வீடு கட்டுறதுக்காக வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்க அதில் ஆயிரம் பேர் பணம் கட்டியிருக்காங்க அவர்கள் மூலம் ஏற்கனவே இருக்கிற கூட்டுரு சொசைட்டி மூலம் அந்த வீடை வந்து கட்டுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம் இந்த முறை வந்து எங்களுக்கு வந்து என்ன அது காணாமல் போன முயல்தான் வந்து வேல்யூ உள்ள முயல்கிற மாதிரி எங்கள் கையில் போது அதனுடைய வேல்யூ எங்களுக்கு தெரியல அது என் கைவிட்டு விட்டு போன போது அது மறுபடியும் எங்களுக்கு வருமா இல்லையாங்கிற இதுக்கு வந்து நாங்கள் ஏறக்குறைய ஒரு இந்த முந்நூற்றஞ்சு நாள் நாங்கள் தூ உண்மையிலேயே எங்கள் எல்லாருக்கும் இல்லாம போயிடுச்சு ஏன்னா அது மறுபடியும் ஒரு நூறு ஏக்கர் இடத்த வந்து சென்னையில் இருக்கிற சரவுண்டிங்கில் வாங்குறதுங்கிறது ஒரு கனவே போயிடும் யாராலும் வாங்க முடியாதுங்கிற நிலை இருந்தது அதனால் வந்து அழுத்த மேலே அழுத்தம் கொடுத்துட்டே இருந்தோம் அது அதுல பல்வேறு சிக்கல்கள் இருந்தது அதை எல்லாம் சரி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சரி பண்ணி அதை இன்னைக்கு வந்து எங்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க மறுபடியும் எங்களுடைய இதயத்திலேருந்து எனக்குரிய இருபத்தைிரம் திரைப்பட தொழிலாளர்கள் இதயத்திலிருந்தும் மூணாயிரம் நடிகர் சங்க உறுப்பினர்கள் இதயத்தில் இருந்தோம் ஆயிரத்தி ஐநூறு தொழில் திரைப்பட தயாரிப்பாளர்கள் இதயத்தில் இருந்தோம் மூணாயிரம் வந்து சின்ன திரைப்பட கலைஞர்கள் இதயத்தில் இருந்தோம் நாங்கள் ஏறக்குறையை நாற்பதனாயிரம் பேருடைய இதயத்தில் அவர் வந்து பால் வார்த்துருக்காரு அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நண்டையை தேடி கொடுத்தார் இந்த மூணு வருஷத்துக்குள்ளே கட்டிடணும் நாங்கள் இப்போ இந்த இப்போ ஆமாம் அந்த இப்போ அரசாணைங்கிறது வந்து இன்னைக்கு மூன்று வருஷத்துக்குள்ள கட்டணங்கிறது தான் விதி அந்த மூணு வருஷத்தில் கட்டிவிடும் அது மூணு மூணு வருஷத்துக்குள்ள கட்டணவங்க தான் சார் இது அரசு வந்து ஒரு இடத்த வந்து குடுக்கும்போது எங்களுக்கு மட்டும் இல்ல எந்த பயனாளிக்கும் அந்த இடத்த வந்து மாதிரி கொடுத்தாங்கன்னா மூணு வருடத்துக்குள்ள அது எந்த பயனுக்காக கொடுத்தாங்களோ அதை வந்து தொடங்கப்பட்டிருக்க வேண்டும் விதி அதனால வந்து நாங்க அதை இந்த முறை உடனடியாக தொடங்குறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம் சார் எங்கள் கோரிக்கையை ஏற்று ரெண்டாயிரத்தி பத்தில் முத்தமல் அறிஞர் கலைஞர் அவர்கள் நூறு ஏக்கர் அன்னைக்கு வந்து தயாரிப்பாளர் சங்கத்தின் தலைவர் அந்த எங்கள் தந்தையார் வந்து கலைஞராஜாவை கேட்டு இந்த நூறு ஏக்கர் எல்லாருக்கும் ஒரு வீடு வீடுங்கிறது வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு கனவாகவே நிறைய பேருக்கு இருக்குது அந்த வீ சினிமா துறையை சேர்ந்தவர்களுக்கு வீடு வேணுங்கிறத வந்து அன்றைக்கி கேட்டு வாங்கி கொடுத்தாங்க அது சொன்ன மாதிரி சில காரணங்களால் அதை வீடு தொடங்கிறதுக்கு கட்டுறதுக்கு தொடங்கிறதுக்கு முடியல அது காலாவதி ஆகிடுச்சு அதை ஒரு ரெனுவல் பண்ண சொல்லி நம்ம எல்லாரும் கேட்டுகிட்டே தான் இருந்தோம் போன அரசாங்கத்திட்டையும் எல்லாருமே கேட்டுகிட்டு இருந்தோம் அது வந்து கிடப்பிலே தான் இருந்தது இன்னைக்கு நம்ம முதல்வர் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அதை வந்து நாங்கள் கேட்டு மறுபடியும் அதை வந்து அதில் இருக்க லீகல் இதெல்லாமே வந்து கலைச்சு எடுத்து கொடுக்கறதுக்கு நம்ம துணை முதல்வர் அவர்கள் வந்து மூலமாக முதல்வர் அவர்கிட்ட கோரிக்கை வச்சோம் அவங்களும் இதை வந்து பரிசீலித்து எல்லாத்தையும் சரி செஞ்சு இன்றைக்கி வந்து அந்த அரசாணையை வெளியிட்டு கொடுத்துருக்காங்க எங்களுக்கு இதனால் வந்து கனவு கனவாக இருந்த அத்தனை பேருக்கும் இது நினைவாகக்கூடிய விஷயத்தை வந்து முதல்வர் அவர்கள் இதுக்கு துணையாக இருந்த துணை முதல்வர் அவர்களுக்கும் இதுக்கு கூட இருந்த அமைச்சர் அவர்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் எங்களுடைய த தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் சார்பாகவும் ஒட்டுமொத்த திரைத்துறை சார்பாகவும் எங்களுடைய நன்றினை தெரிவிச்சுக்கிறோம் இது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து நம்ம முதல்வர் அவர்கள் எங்களுடைய சிரமத்தையும் இன்றைக்கி இருக்கிற திரைத்துறையில் சேர்ந்த அத்தனையோட பேருடைய வாழ்வாதாரத்தையும் வந்து காப்பாற்றியிருக்காரு அதுக்காக மறுபடியும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் மன்னிக்கணும் ஒரு விஷயத்தை நாங்கள் மறந்துட்டோம் ஏன்னா நன்றி மனதா அது வந்து மிகப்பெரிய தவறு நடக்கும் இந்த எங்களுடைய கனவுக்கு வந்து முதல்ல காரணமா இருந்தது குகநாதன் சார் தான் விசி குகநாதன் சார் தான் வந்து இதை காரணமா இருந்து ஆரம்பிச்சாங்க அதுக்கப்புறம் அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணி அதை நடைமுறைக்கு கொண்டு வந்தது மறைந்த எங்களுடைய இயக்குனர் வந்து திரு ராமநாயணன் அவர்கள் தான் இவங்க ரெண்டு பேருடைய தான் வந்து முதல்ல இது எங்களுக்கு கிடைச்சது அதுக்கப்புறமா வந்து இன்னைக்கு எங்களுக்கு கிடைச்சது வந்து திரு பூச்சி முருகன் அவர்களாலையும் திரு முரளி ராமசாமி அவர்களாலையும் அப்பாவை ஆரம்பித்து வச்சுதான் இன்னைக்கு இன்றைக்கி வந்து மகன் வந்து எங்களுக்கு அந்த உதவி கூட இருந்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு கூட பண்ணியிருக்காரு அது மட்டும் இல்லாமல் நாங்கள் உடனே தயாராக இருக்கிறதுக்கு காரணம் வந்து நாங்கள் வந்து நடிகர்கிட்ட தயாரிப்பாளர்களிட்ட வந்து ஒரு வே வேண்டுகோள் கொடுத்துருந்தோம் அதாவது வந்து தொழிலாளர்களுக்கு அதாவது வீடே இல்லாத தொழிலாளர் வீடு கட்டுறதுக்கு நீங்கள் உதவி பண்ணணும் எங்களுடைய கோரிக்கையை ஏற்று வந்து விஜய் சேதுபதி வந்து ஒன்னேகால் கோடி ரூபாய் எங்களுக்கு வந்து ஒரு லட்சம் ஒரு கோடியே முப்பது லட்சம் ரூபாய் வந்து எங்களுக்கு நன்கொடையாக கொடுத்துருக்காரு அதனால் முதல்ல கட்டுற அந்த கட்டடம் வந்து விஜய் சேதுபதி டவருங்கிற டவரில் தான் நாங்கள் முதல்ல கட்டடம் கட்ட போகிறோம் அதில் தான் வந்து அந்த குடியிருப்பில் வர தொழிலாளருக்கான முன்பணத்திற்காக ஒரு தொழிலாளருக்கு ஐம்பது ஆயிரம் ரூபாய் வீதம் வந்து ஒரு கோடி முப்பது லட்சம் ரூபாய் வந்து ஏற்கனவே வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அவர் டொனேட் பண்ணி வச்சுருக்காரு எப்ப கட்டினாலும் முதல் கட்டிடம் அவருடைய பேராலே தொடங்கப்படும் அது விரைவில் வந்து சிஎம் சார் வந்து அந்த டேட் கேட்டு டெப்டி சிஎம் கிட்ட டேட் கேட்டிருக்கோம் அவங்க வந்து அதை தொடங்கி வைக்கணுங்க தான் எங்களுடைய வேண்டுகோள் நன்றி வணக்கம் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயா வந்து ஒரு பத் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் இந்த இடத்தை வந்து கொடுத்தாங்க அதாவது திரைத்துறைக்கு மட்டும் இல்லாமல் சின்னத்துறைக்கும் வந்துட்டு அவர் வந்து அவருடைய பங்களிப்பு வந்துட்டு செய்யணுங்கிற ஒரு நல்ல நோக்கத்தில் வந்து பத்து ஏக்கர் நிலத்தை வந்து சின்னத்துறைக்கும் கொடுத்தாங்க அதனால் இந்த பத்து வருஷமாக வந்து இந்த சின்ன இந்த இந்த இடத்த வந்து புதுப்பிக்க முடியவில்லை அதனால் இப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் எங்களுடைய திரைத்துறையும் சின்னத்துறையும் வேண்டுகோளை ஏற்று இன்றைக்கி வந்து இந்த அரச கட்டளையை பரப்பிச்சிருக்காங்க அதுக்காக தமிழ்நாடு சின்னத்துறை கலைஞர்கள் கூட்டமைப்பின் சார்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி ஐயா அவர்களுக்கும் துணை முதல்வர் ஐயா அவர்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் ஒட்டுமொத்தமாக சினிமா துறையில் இருக்கக்கூடிய நடிகர்கள் மட்டுமல்லாது தயாரிப்பாளர்கள் மற்றும் நடிகர்கள் தொழில்நுட்ப கலைஞர்கள் இப்படி அனைவருக்காகவும் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் துவங்கப்பட்ட இந்த திட்டம் இடைப்பட்ட காலங்களில் தடைபெற்றிருந்த நிலையில் அதை முதல்வருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று துணை முதல்வர் அவர்கள் உடனடியாக இதற்கான ஆக்கப்பூர்வமான வேலைகளை செய்து இன்றைக்கு அனைத்து சங்க நிர்வாகிகளையும் அழைத்து அரசாணையை எங்களுக்கு வழங்கிய இந்த தருணம் என்பது ஒட்டுமொத்த திரையுலகம் என்றைக்கும் இந்த அரசுக்கும் மாண்புமிகு தமிழக தமிழக முதல்வர் அவர்களுக்கும் துணை என்றைக்கும் கடமைப்பட்டிருப்போம் என்பதை இந்த நேரத்தில் நன்றியோடு தெரிவித்துக் கொண்டு எனது பிறந்த நாளாகிய இன்றைக்கு இப்படி ஒரு மகத்துவமான ஒரு திட்டத்தை அறிவித்த துணை முதல்வர் அவர்களுக்கு என்னுடைய மனப்பா மனப்பூர்வமான நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் அதே துணை முதல்வர் அவர்கள் அனைத்து சங்க நிர்வாகிகளோடு சேர்ந்து இந்த அரசாணையை கொடுத்த பொழுது உடனடியாக துவங்குங்கள் நான் வந்து அதில் துவக்கி வைக்கிறேன் என்ற உத்தரவாதத்தையும் வழங்கியிருக்கிறார் இந்த மகிழ்ச்சியான தருணம்

பொதுவா வாழ்க்கையில விளக்கேத்தி வைக்கிறது அந்த விளக்கேத்தி வைக்கிறதுக்கு ஒரு இடம் தேவை அந்த வீடு தேவை அந்த வீட கட்டுறதுக்கான நிலத்தை இன்னைக்கு ஏறத்தாழ சின்ன திரை பெரிய திரையை சார்ந்த ஐம்பதாயிரம் கலைஞர்களுக்கு அவங்க குடும்பங்களுக்கு வழங்கி வெறும் ஒளி இல்ல சூரிய ஒளி இன்னைக்கு பாய வச்சிருக்கிற மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் ஐயா அவர்களுக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய சிரம் தாழ்ந்த நன்றி இன்னைக்கு இந்த கனவை மெய்ப்பட வைக்க காரணமா இருந்திருக்கிறது ரொம்ப முக்கியமா பிரதானமா தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய தலைவர் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் துணைத் தலைவர் திரு பூச்சி முருகன் ஐயா அவர்கள் அவர்களுக்கு என்னுடைய பெருநன்றி தமிழ்நாடு சின்னத்திரை கலைஞர்கள் கூட்டமைப்பின் சார்பாக எங்களுடைய உளமார்ந்த நன்றியை நாங்கள் தமிழக அரசாங்கத்திற்கும் தமிழக அரசு அதிகாரிகள் அத்தனை பேருக்கும் தெரிவிச்சுக்கிறோம் இத்தனை நாளா வேலையை முடிச்சிட்டு ஷூட்டிங்லாம் படப்பிடிப்புலாம் முடிச்சிட்டு ஒன்பது மணிக்கு மேல படப்பிடிப்பாக முடிச்சிட்டு பதினொன்றரை பன்னெண்டு மணிக்கு வீட்டுக்கு போயிட்டு காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு திருப்பி ஓடி வர திரை சின்னத்திரை கலைஞர்கள் அத்தனை பேருக்கும் இது ஒரு விடிவு காலமா இனி அமையும் விடியல் எங்களுக்கு வந்துருச்சு அந்த விடியலை பயன்படுத்திக்க நாங்க தயாரா இருக்கோம் அனைவருக்கும் நன்றி